வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆனந்த விகடனில் படித்த அந்த சின்னஞ்சிறுகதை இன்னும் நினைவில் நிற்கிறது. தாத்தா இறந்து போன பிறகு அவர் பாடுபட்டு உழுத அந்த நிலம் இனி தங்களுக்கு பயன்படாது என்று கருதி பேரப்பிள்ளைகள் அதை விற்றுவிட்டு ஓர் அழகான காரை வாங்கினார்கள். கார் அவர்களுக்கு பயன்பட்டது. காரில் அந்த பிள்ளைகளின் அப்பா அம்மா எல்லோரும் ஏறி மகிழ்ந்தார்கள். அந்த கார் அவர்களுக்கு ஒரு பெருமையையும் பெற்று தந்தது. ஆனாலும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரும் குறை. எவ்வளவோ சொல்லியும் சாகும் வரை அந்த காரில் பாட்டி ஏறவே இல்லை. ஏற மறுத்து விட்டார். என்ன காரணம் என்று அந்த பிள்ளைகளுக்கு புரியவில்லை. அவர்களுக்கு அது கார், ஆனால் அந்த பாட்டிக்கு அது வெறும் கார் இல்லை, அவளுடைய கணவன் உழைத்து பாடுபட்ட அந்த நிலம். எனவே எந்த ஒன்றும் எதுவாக இருக்கிறது என்பது ஒரு புறம், அதை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்பது இன்னொரு புறம். பார்ப்பதை பொறுத்தே ஒவ்வொன்றின் மதிப்பும் இந்த உலகத்தில் அமைகிறது, மாறுகிறது.